ஒரு மந்திர புத்தகத்துல இருந்து வெளியில வர்ற ஒரு மாயமான பிசாச பத்தி தான் நாம இப்ப பார்க்க போறோம். நீங்க வரைஞ்சது எல்லாம் உங்க கண்ணு முன்னாடி வரும். என்ன கதை இது? வாங்க பாப்போம். அழகான கிராமம், அதுல இருக்கிற மரத்தடி, அது வழியா நடந்து போற பாலு. நடந்துகிட்டு இருக்கப்ப ஏதோ தட்டுப்படுது, என்னன்னு பாக்குறான். ஏதோ டிராயிங் புக்கு மாதிரி இருக்கு. சந்தோஷமா வீட்டுக்கு எடுத்துட்டு போய் பிடிச்ச பால வரைகிறான். திடீர்னு அவன் வரைஞ்ச பால் அவன் கண்ணு முன்னாடி வருது. சந்தோஷப்பட்டாவே அவனுக்கு ரொம்ப நாள் ஆசையா இருக்கிற சைக்கிளை வரைகிறான். அதுவும் அடுத்த நிமிஷம் கண்ணு முன்னாடி வந்து நிக்குது.
அட, நாம டிரா பண்ண எல்லாமே கிடைக்குது. சரி, நமக்கு தேவையான எல்லாத்தையும் டிரா பண்ணி எடுத்துக்கிடுவோம்.
இப்போ அவன் அவனுக்கு அடுத்து என்ன வேணுமோ அதை வரைகிறான். புக்குக்குள்ள இருந்த ஒரு மர்மமான மோகினி வெளியில வந்து புக்குக்குள்ள அவனை தூக்கிட்டு போயிடுறா. புக்கு மூடிக்குது. உண்மையிலேயே இந்த புக்குல இருந்து என்ன வந்திருக்கும்? மோசமான மாயாச்சாமி தனக்கு தேவையான பொருளை வேணும்னு குட்டிச்சாத்தான் நினைச்சு பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கிறான். பூஜைய பார்த்த குட்டிச்சாத்தான் உனக்கு என்ன வரம் வேணும்னு கேக்குறதுக்காக வெளியில வருது.
நான் நினைச்சது எல்லாம் கிடைக்கணும், அதுக்கேத்த மாதிரி ஒரு பொருள் கொடு.
இந்த குட்டிச்சாத்தான் தான் இந்த புக்கை கொடுக்குது.
இதுல என்ன வரைகிறியோ அது உனக்கு கிடைக்கும். இந்த புத்தகத்தை நல்லா வாசிச்சு பார்த்து வர.
மாயாச்சாமி வீட்டுல வச்சு ரொம்ப சந்தோஷப்படுறான். ஓப்பன் பண்றான்.
முதல் பக்கத்துல என்ன எழுதியிருந்ததுன்னா, உங்களுக்கு வேண்டும் பொருளை இந்த பென்சில் வைத்து வரையவும், அது உங்கள் கண் முன்னே வரும். வரையறதுக்காக அடுத்த பேஜ் திருப்புறான். ஏதோ எழுதிருக்கு. ஆனா அதை பார்க்காம அவன் அடுத்த பேஜுக்கு திருப்பிட்டான். உண்மையிலேயே அதுல என்ன எழுதி இருக்கும்னா, 2 படங்கள் மட்டுமே வரைய வேண்டும். மூன்றாவது முறை வரைந்தால் மோகினி உங்களை புத்தகத்திற்குள் அழைத்து சென்று விடுவாள். இத பார்க்காம அவன் வரைய ஆரம்பிக்கிறான். ஒரு பொட்டல் காட்டுல உட்கார்ந்து அவன் வரையறான். முதல்ல வரைஞ்சோன்னே கிடைச்சது வீடு, ரெண்டாவது கிடைச்சது பணப்பெட்டி. இப்ப மூணாவது அவன் புத்தகத்துல வரைய ஆரம்பிச்சு முடிச்சதும் வழக்கம் போல பிசாசு வெளியில வந்து அவனை அப்படியே தூக்கிட்டு போயிடுச்சு. இந்த புத்தகம்தான் பாலு கையில கிடைச்சது. பாலுவோட தங்கச்சி இந்த புக்க அழகா இருக்கேன்னு பார்த்து தான் ஃப்ரெண்டு கிட்ட கிஃப்டா கொடுக்கறா. அவளும் வீட்டுல போய் ஓபன் பண்ணி பாக்குறா. அழகா இருக்கேன்னு வரைய ஆரம்பிக்கிறா. அது கேட்ட பொம்மைய கொடுத்துச்சு. அடுத்ததா அவ கார் வரைய அத்தையும் கொடுத்துச்சு. வழக்கம் போல மூணாவது அவ வரைய ஆரம்பிக்க, அவ முடிச்சதும் வழக்கம் போல பிசாசு வந்து அவளை புக்குக்குள்ள இழுத்துட்டு போயிடுச்சு. இப்போ இந்த புக்கு ஸ்கூலுக்கு பக்கத்துல கிடக்கு. கீழே கிடக்கிறத யார் எடுத்து வரைஞ்சாலும் அந்த பிசாசு உங்களை தூக்கிட்டு போயிடும்.